ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் பனாரஸ் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது உங்கள் பட்ஜெட்டில் காட்டில் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா பனாரஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க 600லேருந்து 800 முடிய இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா சாரி கலெக்ஷனுமே ஹேங் பண்ணியிருப்பாங்க, பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் பனாரஸ் சாரி கலெக்ஷன். நான் எப்பயும் சொன்னதான் இட்லி மாதிரி நல்லா வெயிட்டாக இருக்கும். அங்கே பார்த்தீங்களா, ஒரு க்ரீனில் ஒரு கத்திரிக்குள்ளே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு டிசு பாலிஸ்டர் தான். அது ரொம்ப கம்மி தான், 691 ரூபா தான். 651 தான். கத்திரிப்பு கலரும் க்ரீனும் கலந்துருக்கும், நல்லா இருந்துச்சு பார்க்க. அந்த வித் ப்ளவுஸ், அந்த முந்தி கலரே ப்ளவுஸ் வந்துடும். அந்த மாதிரி ஒரு சாரி தான் இப்போ நீங்கள் பார்த்தது. டிசு பாலிஸ்டர் தான். இன்னும் இடைக்கிடைக்கு அங்கே டிசு பாலிஸ்டர்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் நான் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லான பனாரஸ் சாரி தான். நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது நம்ம பட்டு சாரிக்கு ஈக்குவலாக கட்டுவாங்க இந்த பனாரஸ் சாரி. வெயிட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் குண்டாக இருக்கும். ஸ்லிம்மாக இருக்கவங்க கட்டினா ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தா அவங்களுக்கே தெரியும், அழகான கலர்லாம் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது. இந்த சாரி வந்து நான் சொன்ன மாதிரி பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கட்டினா கொஞ்சம் குண்டாக தான் கட்டு. இப்போயே உங்களுக்கு பார்த்தா தெரியுது பார்த்தீங்க, இட்லி மாதிரி அந்த மாதிரி தான் கலெக்ஷன் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். எப்பயும் சொன்னதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. On camera off camera அந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தீங்க இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ஹோல்சேல் ரேட்டில் இருக்குன்னு சொல்லி. அது எல்லாமே இங்கே ஒரே இடத்துல தான் அங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கு பொம்மை கேட்டுக்கு பார்த்தீங்களா, சாரி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிசு பாலிஸ்டர் தான். டிசு பாலிஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா தனித்தனி ரேட்டுங்க. அது சாரி யாரோ எடுத்து எடுத்து விட்டு போயிட்டாங்க, நல்லா கரெக்டாக பின் குத்தி இருந்ததை. என் பெரிய பொண்ணு அம்மே அதை கரெக்டாக பண்ணா விட்டு நம்ம கரெக்ட் பண்ணுறோம்னு சொல்லி கரெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த சாரியை. அவர் எப்பயும் நல்லா தான் கட்டி விடுவாங்க. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுல, அதனால தான் எடுத்து விட்டு போயிட்டாங்க போல. அதனால் கரெக்டாக பண்ணி விட்டுருந்தாங்க. இது கரெக்டாக வரல பாருங்கன்னு சொல்லி கரெக்டாக எடுத்து விட்டுருந்தாங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா டிசு பாலிஸ்ட்டு 1730 நம்மளுக்கு கொடுக்குற ரேட்டு அந்த ரேட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா போட்டுக்கிற காட்டில் எப்பவுமே கம்மின்னு கொடுப்பான்றது. அதனால் எடுத்து பார்க்கணும். டபுள் ரேட் போட்டிருப்பாங்க. எது அந்த டபுள் ரேட்டில் எது குறவாக இருக்குது அதுதான் அந்த சாரியோட ரேட்டுன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த மடிப்பு பார்த்தீங்கன்னா ஃபோல்டெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. அது யாரும் நோண்டி இங்கிட்டு திரும்பிக்கிச்சு, அப்புறம் திரும்பி கை வச்சு கரெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது நானே பார்ட் டைம் ஜாப் பண்ணுறேன் போல இந்த வேலையை சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அழகாக அழகாக பார்க்கணும். நம்ம போயிட்டு ஒரு பொம்மை சிலை கட்டணும்னு அழகாக இருக்கும் சொன்னால் நான் எப்பயும் எல்லாத்தையும் கட்டுவாங்க. அந்த கூட்டத்தில் ஆள் எடுத்து பார்க்குறாங்க, அதனால அந்த மாதிரி வச்சு கட்டுறவங்க மேலே இருந்தால் தப்புன்னா எல்லாத்தையும் கட்டுவாங்க எப்பவுமே. அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்களேன், டிசு பாலிஸ்டில் எப்படி குமிச்சு வச்சுருக்கோம் சொல்லி. ஏன்னா எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா 1390 ரூபா. இது மாதிரி பொம்மையெல்லாம் கட்டிருக்கும், காப்பர் கலரில் பிங்க் கலர்லாம் போட்டுருக்கு. இது வந்து ஒர்க் வச்சு இருக்கும். பொம்மை கேட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த பீச் கலரு இப்படிலாம் இருக்கும். இந்த கலரில் கேட்டுருக்கு பாருங்கள். 1390 ரூபா தான். அது விலை குறைவாகவும் இருக்குது.
இந்த ப்ளூ கலர் தாங்க 1390 ப்ளூ கலரு. இந்த பல்பொடி கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பல்பொடி கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 926 தான் அந்த கலர். இந்த இதில் தொங்க விட்டுருந்தது ரொம்ப கம்மி, 651 ரூபா தான் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.